Praise the Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நிச்சயமாக ஆண்டவர் கிருபையினால் நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி பைபிள் தியானிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு காரியத்தை குறித்து தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் முழுமையாக கேளுங்க. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான். ஓகேங்களா? இதை முழுசாக கேளுங்க. உங்களுக்கு ஈஸியாக பைபிளை உங்களுக்கு தியானிக்க பழகிடுவீங்க. ஆமாங்க, நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க எப்படி பைபிளை தியானிக்கலான்னு சொல்லி. நான் உங்களுக்கு ஒரு ஈஸியான மெத்தட், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக ஒரு மெத்தடு சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு சூப்பராக புரியும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம வாழ்க்கை நடக்கிற நடைமுறையை வைத்தே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்களேன், ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். முழு கவனத்தோடு நீங்கள் கேட்கணும் இதை. சரிங்களா? என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தர் நம்மளை தரக்குறைவாக பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நம்ம மனது காயப்படும்படியாக புண்படும்படியாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி காலையில் நம்மளை ஒருத்தர் காயப்படுத்துனாங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதும், இன்றைக்கி நாள் மட்டும் கிடையாதுங்க, ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்தீங்கன்னா அதே ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும், ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கும். அந்த காயம் ஆழமாக ஆயிருக்குங்க, தாங்கவே முடியாது நம்மளால். என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை பார்த்து எப்படி இப்படி சொல்லலாம், நான் அந்த மாதிரி இல்லையே, ஆனால் என்னை ஏன் இப்படி சொன்னாங்க, என்னை ஏன் இப்படி ஒதுக்குறாங்க? நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம மனது காயப்படும்படியாக ஒருத்தர் பேசுனதை பாருங்க, குறைஞ்சது ஒரு நாள் முழுவதும் அதை நினச்சிட்டே இருப்போம் பாருங்க, அதை நினச்சிக்கிட்டே இருப்போம். அதோடையா நிப்பாட்டிடுவோம்? இல்லை, என்ன பண்ணுவோம்? நமக்கு நெம் ரொம்ப நெருக்கமானவங்க யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்கள் இல்லை உறவினர்கள். சில பேர் கணவன்கிட்ட, சில பேர் மனைவிட்ட ஷேர் பண்ணுவாங்க, இப்படி என்னை இப்படி பேசிட்டாங்க, என்னை இப்படி காயப்படுத்திட்டாங்க. சில நேரத்தில் அழக்கூட செஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கிட்டையும் உளறிடுவாங்க. யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க, என்னை பார்த்து இப்படி பேசிட்டாங்க. ஆ, இப்போ வாங்க விஷயத்துக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மனிதன் தீமையான வார்த்தையினால் நம்மளை காயப்படுத்தும் பொழுது எந்த அளவுக்கு அதை ஞாபகம் வைத்துக்கொண்டு அதையே நினச்சி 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 வேதனைப்படுறோமோ, புரியுதுங்களா? சரியாக சாப்பிட மாட்டோம், சரியாக தூக்கம் வராது, ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும்.
இது போலத்தான் நல்லா கவனமாக கவனிங்க. தீமையான ஒரு வார்த்தை எப்படி நம்மளை காயப்படுத்தி நம்மளை தூங்க விடாமல் சாப்பிட விடாமல் அதையே நினைக்க வச்சு அதையே நாலு பேர்கிட்ட பேச வைக்கிது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் தியானம். என்னங்க தியானம்? இது போல தான் நன்மையான வார்த்தை எங்கே இருக்குது? பைபிளில் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, டெய்லியும் நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி ஒரு ஒரு அதிகாரம் வச்சுக்கோங்களேன், டெய்லி ஒரு அதிகாரம் படிக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு அதிகாரம் படிக்கும் பொழுது அதில் ஏதோ ஒரு வசனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும், உங்களை அப்படியே ஈர்க்கும், உங்களுக்காகவே பேசுகிற மாதிரி இருக்கும். ஆ அந்த வசனத்தை நினச்சிட்டே இருங்க. அன்னைக்கு நாள் முழுதும் அந்த வசனத்தை நினச்சிட்டே இருங்க. நாலு பேர்கிட்ட அந்த வசனத்தை பற்றி பேசுங்க. இதுக்கு பேர் தான் பைபிள் தியானம். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்குமே. இப்படி மட்டும் நீங்கள் பைபிளை தியானம் பண்ணி பாருங்க. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்தில் சொன்னது போல, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பா, வேற லெவல், வேற லெவல் பிளஸ்ஸிங். நீங்கள் பைபிளை மட்டும் ஒவ்வொரு நாளும் இப்படி மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃபு நிறைய சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியும். நிறைய மிராக்கல் நடக்கிறத பார்க்க முடியும். நிறைய அதிசயம் நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ரொம்ப ஈஸிங்க. ஒருத்தர் காயப்படுத்தினா எப்படி அதை மறக்காமல் அதை நினச்சிக்கிட்டே இருந்து மற்றவங்கள்ட்ட சொல்கிறோமோ, அதே போல் இன்றைக்கி காலையில் நீங்கள் பைபிளில் படிக்கும் பொழுது எந்த வார்த்தை உங்களோட பேசுதோ அதை நினச்சிக்கிட்டே இருந்து அதை மற்றவங்கள்ட்ட சொல்லுங்கள். இவ்வளோதாங்க பைபிள் தியானம். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் தயவு செய்து தினமும் பைபிள் படிங்க. எப்படி மெடிடேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன், எப்படி தியானிக்கிறதுன்னு. அதன்படி தியானம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப செழிப்பாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஆமாங்க, உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சூப்பர் நேச்சுரலில் மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். எதனாலன்னா நீங்கள் பைபிளை தியானிக்கிறதுனால. நான் சொல்லலைங்க, வசனமே உறுதியாக சொல்லுது. பைபிளில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லுது. அதுக்கப்புறம் சொல்லப்படுற அந்த பிளெஸ்ஸிங்கெல்லாம் உங்களுக்கு வேணுமா வேணாமா? அதனால் தயவு செய்து சின்ன குட்டி பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, வாலிப தம்பி தங்கச்சிங்களாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்த தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, வேதத்தை தியானம் பண்ணுங்க. வாழ்க்கையில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தடையாக இருந்துச்சோ, நீங்கள் வேதத்தை தியானம் பண்ணுறது நிமித்தம் அந்த தடைகளெல்லாம் விலகி போக போகுது. உங்கள் லைஃப்பில் ரொம்ப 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 நீங்கள் ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணட்டுமா? வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அருமையான அன்பு பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், இனி கேட்க போகிற பிள்ளைகள் எல்லாரையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆண்டவர், உம்முடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதை தியானம் பண்ணுவதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்து விட்டீர். இனி உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வேதத்தில் ஆண்டவரே தியானமாக இருக்க போகிறார்கள். அதன் நிமித்தம் வரக்கூடிய சகல ஆசீர்வாதங்களும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகுவதாக. இவர்கள் உயர்ந்திருப்பார்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களாக, சிறந்திருப்பார்களாக, ஆரோக்கியத்தில் பெருகியிருப்பார்களாக, வாழ்க்கையில சகல நன்மைகளையும் பெற்று அனுபவிப்பார்களாக. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தெய்வீக பாதுகாப்பு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து என்னும் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். God bless you my dear, God bless you. இந்த சத்தியத்தின் மூலம், இந்த சத்தத்தின் மூலம், இந்த தேவ வார்த்தையின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்கள் என்றால் தயவு செய்து மற்றவர்களும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, இந்த நன்மையான சத்தியத்தை கேட் கேட்டு தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள அவங்களுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, இந்த சத்தியம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? இந்த சத்தியம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. நிச்சயமாக இந்த சத்திய வார்த்தை எனக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துருக்கு. எப்படி பைபிளை தியானிக்கிறது நான் கற்றுக்கொண்டேன். எஸ், உங்களை நீங்கள் அப்படி நம்புறீங்களா? ஒருவேளை இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பூஸ்டப் பண்ணுது, உங்கள் ஐ ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த ஊழியம் இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக நீங்கள் விரும்புனா நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய காலை என்னால் அட்டன் பண்ணி பேச முடியுமான்னு தெரியல. மோஸ்ட்லி நான் அட்டன் பண்ணி பேசுகிறேன். ஒருவேளை என்னுடைய ஃபோன் நான் எடுக்காமல் போக சூழ்நிலை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இன்னும் சூப்பராக ஒரு காரியத்தை சொல்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துருக்கேன். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக உங்கள் ஜெப குறிப்புகளை டைப் பண்ணி அனுப்பலாம், வாய்ஸ் மெசேஜ் போடலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்காக ஜெபம் பண்ணி உங்களுக்காக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.